ஹாய் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வர 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் வந்துட்டு பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்க. அந்த பட்ஜெட் தாக்கல் செய்வதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் அல்வா கிண்டினார் அப்படின்னு ஹெட்லைனில் நியூஸில் வந்துச்சு. ஸோ இனி என்னடா நியூஸில் நிதியமைச்சர் அல்வா கிண்டினார் அப்படின்னு போட்டிருக்காங்க, ஏதாச்சும் இன்டைரக்ட் மீனிங்ல போட்டிருக்காங்களா அப்படின்றது உள்ள போய் பார்த்தா இல்லை இல்லை, நிஜமாவே வந்துட்டு நிதியமைச்சர் அல்வா கிண்டினார். எதுக்காக கிண்டினார், இது என்ன வரலாறு, இது எதுக்காக ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு பேக்ல இருக்கிற ரீசன் என்ன அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு உள்ள போய் தேடினா இது வந்துட்டு பரம்பரை பரம்பரையா நம்ம ஒவ்வொரு ஆட்சியின் போதும் பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்னால இப்படி ஒரு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இயர் பார்த்தீங்கன்னா வர ஜூலை 23, 2024 அன்று மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாரு. ஸோ அதை முன்னிட்டு நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அல்வா கிண்டும் விழா நடைபெற்றது. இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியம் பண்றதுக்கு முன்னாலையும் ஸ்வீட் சாப்பிடுங்க, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு பழக்கம் இருக்கு. அந்த பழக்கத்தின் தொடர்ச்சியாக தான் பட்ஜெட் தாக்கல் செய்யறதுன்றது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். ஸோ அதுக்கு முன்னால வந்துட்டு இனிப்பு சாப்பிடலாம், இனிப்பு சாப்பிட்டு அதை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு நடைமுறையை வந்துட்டு எல்லா ஆட்சி காலத்திலையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக தான் நேற்றுக்கு வந்துட்டு நம்ம நிதி அமைச்சகத்தில் இந்த அல்வா கிண்டும் விழா நடைபெற்றது. எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா நமது நிதி அமைச்சகத்தின் நார்த் பிளாக்ல பேஸ்மெண்ட் பிளாக் ஒன்று இருக்கு. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் பேப்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு பிரிண்ட் பண்ணுறதே அங்கே தான். பார்த்தீங்கன்னா அல்வா கிண்டி இந்த ப்ராசஸை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அல்வா கிண்டி சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் பேப்பர்ஸ் வந்துட்டு அச்சடிக்கும் பணி வந்துட்டு ஆரம்பிக்கும். ஸோ பட்ஜெட் பேப்பர் வந்துட்டு அச்சடிக்கும் பணின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிதி அமைச்சக ஊழியர்கள் வந்துட்டு சுமார் 100 பேர் வந்துட்டு அங்கே இருப்பாங்க. ஸோ சுமார் 100 ஊழியர்கள் வந்துட்டு இந்த ப்ராசஸில் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ஏன்னா வெளியாட்கள் யாரையுமே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே நேரம் இந்த நிதியமைச்சக ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு அலோடு கிடையாது. என்னைக்கு வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்துட்டு தாக்கல் செய்கிற வரைக்கும் அவங்க அந்த பில்டிங்கை விட்டு வெளியே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அவங்கள லாக் பண்ணிடுவாங்க. ஸோ எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் பேப்பர்ஸ் வந்துட்டு வெளியே யார்ட்டையும் கசிஞ்சிடக்கூடாது, என்னென்ன பட்ஜெட்டில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது அப்படின்றது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணிருக்காங்க. எல்லா ஆட்சியிலையும் வந்துட்டு இது ஒரு ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க டோட்டலாகவே லாக் பண்ணப்படுவாங்க. அவங்க வீட்டுக்கு போக முடியாது, அவங்க செல்ஃபோன் யூஸ் பண்ண முடியாது. இது எதுவுமே வந்துட்டு அந்த அல்வா கிண்டிய நாள் முதல் பட்ஜெட் தாக்கல் செய்யும் வரை அவங்களுக்கு இது எதுக்குமே அலோடு கிடையாது. ஸோ இது வந்துட்டு ஒரு பழக்க வழக்கமாக ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ அப்படி இந்த பட்ஜெட் வந்துட்டு இவ்வளவு சீக்கிரட்டாக பார்த்துக்கணுமா, அப்படி தெரிஞ்சால் என்னதான் ஆயிரப்போகுது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்ல. ஸோ இதுக்கான ஒரு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பட்ஜெட்டில் வந்துட்டு தாக்கல் செய்கிற விஷயம் வந்துட்டு வெளியே தெரியுது, இந்த துறைக்கு இவ்வளவு அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்கன்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் டேவே ஒன் டே பிஃபோர் தெரிஞ்சால் கூட அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விடும்னா ஷேர் மார்க்கெட் வந்துட்டு டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆயிரும். இந்திய பொருளாதாரமே பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சியின் போதும் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது அவ்வளோ சீக்கிரட்டாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த ஊழியர்கள், அச்சடிக்கும் பணியில் இருக்கிற ஊழியர்கள் வந்துட்டு தாக்கல் செய்யும் வரை வீட்டிற்கு செல்வதற்கு அனுமதி இல்லை, யாரிடமும் ஃபோன் பேசுறதுக்கு அலௌடு கிடையாது. ஸோ அந்த அளவு சீக்கிரட்டாக அவங்கள பார்த்துக்கிறாங்க.
ஸோ இது ஒரு புது இன்ஃபர்மேஷன் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. பட் நமக்கு தெரியாமல் இருந்த ஒரு நியூஸ் வந்துட்டு இன்னைக்கு புதுசாக அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படியும் பண்ணுறாங்க, இப்படியும் நடந்துட்டு இருக்குன்றது நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக கேட்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு ஆல்ரெடி தெரியும்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ஒரு புது இன்ஃபர்மேஷனை வந்துட்டு பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவாக அதை போடலாம். ஓகே, இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பை.